நாகை மாவட்டம் நாகூரில் உள்ள உலக புகழ்பெற்ற ஆண்டவர் dharga புனரமைப்பிற்காக தமிழக அரசு 2 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி அப்பணிகள் அங்கு நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் dharga வில் நடைபெற்று வரும் பணிகள் குறித்து தமிழக சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் ஆவடி நாசர் மற்றும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது dharga வில் புதுப்பிக்கப்பட்ட யாத்ரீகர்கள் தங்கும் அறை, கழிவறைகள், பிரார்த்தனை மண்டபம் உள்ளிட்டவற்றை ஆய்வு செய்தனர். இந்நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ், தமிழக மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன், தாட்கோ கழக தலைவர் மதிவாணன், நாகை சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷானவாஸ், நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து உள்ளிட்ட பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகள் பங்கேற்றனர்.
இது ஏழாவது கதவு தங்க கதவு. இந்த போர்வை இருக்குல்லையா, இது பழனியாண்டி பிள்ளைங்கிற ஒரு இந்து. வேற எத்தனை போர்வைனாலும் காலடியில போடுவாங்க. சமாதி மேல பழனியாண்டி பிள்ளை கொடுத்த அந்த தங்க போர்வை மட்டும்தான் வருஷத்துக்கு ஒரு முறை.
வந்து 12th, 10th வந்து 12th மட்டும்தான் போர்டு எக்ஸாம்களுக்கு அறிவிச்சிட்டு உங்களுக்கே தெரியும் மார்ச் 3ஆம் தேதியிலேருந்து. அதற்கான அந்த பணிகளை என்ன போர்ஷன் நாங்கள் முடிச்சாக வேண்டும். ஹாஃப் இயர்லி எக்ஸாமாக இருந்தாலும் சரி, அடுத்த ரிவிஷன் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, பொதுத் தேர்வுக்கு பிள்ளைகளை தயார்படுத்த வேண்டும். நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பீஸ் கமிட்டி நாங்கள் அறிவிச்சிருக்கோம், சொல்லியிருக்கோம். நாங்கள் பிடிஏ மூலமாக 10, 11, 12க்கு தேவையான அந்த மருத்துவர்கள் ஏற்கனவே அந்த பள்ளிக்கூடத்தில் அங்கே இருப்பார்கள். பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு சார்ந்திருக்கின்ற ஒரு டீம் அங்கே இருக்கும் என்று சொன்னாலும் இந்த பிடிஏ மூலமாக நாங்கள் இந்த பீஸ் கமிட்டி அமைச்சதுக்கு பிறகு அந்த 1ஆம் வகுப்புலேருந்து 9ஆம் வகுப்பை சார்ந்திருக்கின்ற பெற்றவங்களுக்கும் அந்த நம்பிக்கையை ஊட்டி உடனடியாக அதுக்கான அந்த ஏற்பாடை நாங்கள் செய்வோம். நாகூர் dharga வில் நடைபெறவிருக்கின்ற அந்த கந்தூரி என்று சொல்லக்கூடிய உலகம் முழுவதும் என்று ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு விழாவாக அது கொண்டாடப்படும். அதற்கு தகுந்தாற்போல் தயார் நிலையில் இருக்கின்றது. அதை சார்ந்த பணிகள் என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை இங்கே இருக்கின்ற நிர்வாகத்தை சார்ந்திருக்கின்றவர்களும் அவர்கள் உரையாற்றுகிறார். அவர்களும் சில கருத்துக்களையும் ஒரு மனுக்களாக இங்கு வழங்கியிருக்கிறார்கள். அந்த மனுக்களுக்கான தீர்வாக அது என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஒரு ரிப்போர்ட்டை நம்முடைய கலெக்டர் சார்ட்ட கேட்டிருக்கோம். அவரும் பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட் மூலமாக கேட்டு சொல்லியிருக்கிறார்கள். அது ஒரு புறம் இருக்க, நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் வழிகாட்டுதலின்படி மிக விரைவாக அதற்கான அந்த சந்தனக்கட்டை வழங்குகின்ற அந்த ஒரு நிகழ்வும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சருடைய தலைமையில் நடைபெறும். இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் நம்முடைய மக்கள் வந்து செல்லும் பொழுது அவர்களுக்கு தேவையான அந்த பாதுகாப்பையும் வசதியும் உறுதி செய்ய வேண்டியது மாவட்ட நிர்வாகத்தினுடைய கடமை. பொறுப்பு அமைச்சராக வந்திருக்காங்க. நானும் இதை பற்றி அதிகமாக தெரிந்து கொண்டு அதற்கான பணியை நாங்கள் செய்வோம். முதலில் ஒரு பொறுப்பு அமைச்சர் என்ற முறையில் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் நாசரனுக்கு நான் நன்றி தெரிவிக்க கடமைப்படுகிறேன். இன்னைக்கு அவருடைய சொந்த செல்ல கிட்டத்தட்ட ஒரு 7 கட்டடங்கள் தங்குகின்ற ஒரு விடுதியும் அவர் செய்து கொடுத்திருக்கார். உள்ளபடியே அதற்கு என்னுடைய நன்றியை நம்முடைய நாகூர்.